தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 93, கள்ளுண்ணாமை. குறள் எண் 930. கள்ளுண்ணா போழ்தில் களித்தானை காணுங்கால் உள்நான்கொல் உண்டதன் சோர்வு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், தான் குடித்திருக்காத போது தன்னெதிரில் கள்ளுண்டு அறிவு மயங்கி பிறர் இகழ வருபவனின் நிலையை கண்டாவது குடியினால் வரும் தீமையை குடிக்க நினைப்பவன் எண்ணி பார்க்க மாட்டானா?
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், கள் குடிக்கும் பழக்கம் உள்ளவன் தன் எதிரில் கள் குடித்து மயங்கி மந்தை நிலையில் வருபவனை ஊர் மக்கள் இகழ்ந்து பேசுவதைக் கண்டாவது அவன் கள் குடிக்கும் பழக்கத்தை கைவிட வேண்டும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.